இங்கே பாருங்கள், இன்றைக்கி நான் வந்து சப்பாத்திக்கு பச்சை பயிர் டால் பண்ண போகிறேன். பச்சை பயிர் வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன், போதும். கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு 2 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துட்டேன். பார்த்துக்கோங்க. இப்போ தட்டில் காட்டினேன் இல்லைங்களா, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், அப்புறம் எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நல்லா ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டில் ஆயில் ஊற்றிக்கோங்க, கடுகு போடுங்க, வெங்காயம் போடுங்க, அப்புறம் பச்சை மிளகா போடுங்க, தக்காளி போடுங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறம் நான் இப்போ என்னென்னா கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். வேணும்னா போடுங்க, இல்லைன்னா வேண்டான்னா விட்ருங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிட்டு இது பாருங்கள், பச்சை பயிறு வேக வச்சு வச்சுருக்கேன்னா அதை எடுத்துக்கோங்க. போட்டுட்டு நல்லா தாளிப்பு விட்டுட்டு கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் வந்து வறுத்து பொடி பண்ணி லாஸ்ட்டில் போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். 1 கிலோ பருப்பு எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி 25 பேருக்கு நான் சமைக்க போகிறேன். போதும் அந்த டால் இன்றைக்கி. அந்த தாளிச்சிட்டேன். இன்றைக்கி கேரட் கிழங்கு பொரியல், ஒரு ரசம், கொஞ்சமாக ரசம், டால் பண்ணியிருக்கேன். அதை பாருங்கள். சப்பாத்தி, சாப்பாடு, மிளகா வந்து எண்ணெயில் சுட்டு வச்சுருக்கேன். அதை அந்த பருப்பு குழம்புல டாலில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.